என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா உன்னோடு பேசுவதற்காக நீண்ட நேரமாகவே என்னுடைய வாகனத்தில் காத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி என்ன அவசரமாக இருக்கும் நம் தாயானவளுக்கு? இத்தனை நேரம் நமக்காக இவள் காவல் நின்று, அதுவும் அவள் வாகனத்தில் காவல் நின்று ஒரு விஷயத்தை நம்மிடம் சொல்ல வருகிறாள் என்றால் அது என்னவாக இருக்கும் என்று யோசித்து அம்மாவின் வார்த்தைகளை கேட்க வந்த என்னுடைய பிள்ளை நீ அல்லவா? என் தங்கமே, இன்று நான் உன்னிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ தெளிவாக கேட்க வேண்டும். எப்பொழுதும் இதைத்தானே அம்மா செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கின்றாயா? என் பிள்ளையே, நிச்சயமாக நீ என் மீது கொண்ட அன்பினாலும் நான் உன் மீது கொண்ட அன்பினாலும் தான் இது நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என்றுமே இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருப்பது உண்மை என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் சட்டென்று உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில் சொல்லிவிடுவதில்லை. ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது என்றால், ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான முடிவுகளை தருகிறது என்றால், நிச்சயமாக அதற்கு பின்னால் இருந்து உன் அம்மா நான் என்ன நடத்துகிறேன், என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பது எப்பொழுதுமே உனக்கு புரிய வேண்டும். தாயானவள் இருந்து நடத்துகின்ற விஷயத்தை ஒரு காலமும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. வராகியினுடைய அன்பு உன்னை என்னாலும் வாழ வைக்கும். இந்த தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனையை இப்பொழுதே நீ என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள். இந்த பிரச்சனையினால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற சிலர் இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் காரணமானவர் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா என்ன சொல்ல வருகிறேன் என்று என் பிள்ளைக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, இப்பொழுது யார் ஒருவரால் உனக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றதோ இவர்தான் இதற்கு முன்னால் நீ பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் காரணமானவர். நீ சொன்ன விஷயத்தையே வேறு விதமாக திரித்து பேசி உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கியவர்.
உனக்காக இந்த வாழ்க்கையில் நல்லது நடந்து விடுமோ என்று பயந்திருந்தவர். எக்காரணம் கொண்டும் உனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடைத்துவிடக்கூடாது என்பதில் கங்கணம் கட்டி கொண்டிருந்தவர். இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர்கள் காரணமாக இருக்கிறார்கள் என்பதனால் முன்னால் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர்கள் காரணம் அல்ல என்று நினைத்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கிருக்கின்ற அத்தனை துன்பங்களுக்கும் இவர்கள்தான் காரணம் என்று அம்மா அடித்துச் சொல்கின்றேன். ஏன் தெரியுமா? முன்னால் இவர்களிடத்தில் நீ பேசிய வார்த்தைகளும் இவர்களோடு நல்ல நட்பில் இருக்கும் பொழுது அவர்களோடு நீ பகிர்ந்து கொண்ட விஷயங்களையும் தான் உன் வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனைகளாக இவர்கள் உருவாக்கினார்கள். அதனால் உனக்கிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இவர்களினுடைய தலையீடு இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, யாரையும் சாதாரணமாக நினைத்து விடாதே. நம்மோடு நல்லபடியாகத்தானே பேசுகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எப்படி நம் வாழ்க்கையில் கெடுதலை நினைப்பார்கள் என்று தானே நினைக்கின்றாய். ஆனால் என் குழந்தையே, உனக்கு நல்லதை நினைக்க இவர்கள் ஆள் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதை நினைப்பவர்களாக இருந்திருந்தால் அன்று உனக்கு பிரச்சனை வந்திருந்த பொழுது இவர்கள் நிச்சயமாக கை கொடுத்திருப்பார்கள். உனக்கு துன்பங்கள் வராதபடி பார்த்திருந்திருப்பார்கள். என் குழந்தை, இதையெல்லாம் கணக்கில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் தெளிவில் கொண்டு உன்னை விட உன் வாழ்க்கையை பற்றி அதிகமாக கவனித்து கொண்டிருப்பவர்கள் இவர்கள்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் ஒரு புறம் இருந்துவிட்டு போகட்டும். இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கென்று நான் தருகின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். இவர்களினுடைய செயல்களால் உன் வாழ்க்கையில் நீ எதையும் இழந்ததாக இருக்குமானால் இதுதான் உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற பேரவமானம் என்பதனை நீ புரிந்து கொள்.
எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் கடந்து நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். உன்னுடைய இந்த எண்ணத்தை நான் நிச்சயமாக புரிந்து கொள்கின்றேன். இந்த வாழ்க்கை தருவது எல்லாமும் உனக்கானது என்பதனை நிச்சயமாக உன் தாயானவள் உணர்ந்து கொள்கின்றேன். இனி என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு இவர்களிடத்தில் கவனமாக இருக்க எப்பொழுதும் பழகிக்கொள். இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளும் இவர்கள் சொல்கின்ற விஷயங்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமானது கிடையாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நினைத்தால் இவர்களை உன்னால் வென்று காட்ட முடியும். இது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். என் பிள்ளையே, அம்மா சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? உனக்காக காத்திருந்த விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து தர காத்து கொண்டிருக்கின்றது. நீயோ இதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று தெரியாமல், உன் வாழ்க்கைக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று புரியாமல், அதையெல்லாம் நீ சரியாக கண்டுகொள்ளாமல் இருப்பதனாலோ என்னவோ இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தையே நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் நிச்சயமாக இனி எப்பொழுதும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை தெரிந்து கொள். இந்த வராகி உனக்கான வெற்றியை எப்பொழுதுமே உன்னிடத்தில் ஒப்படைக்க காத்து கொண்டிருப்பவள். நான் எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் தர தயாராக இருப்பவள் என்பதனை புரிந்து கொண்டு அம்மாவின் அன்பை எந்த நேரத்திலும் என் பிள்ளை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என்றுதான் அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். சட்டென்று ஒரு பிரச்சனைகள் வந்தவுடன் அதற்குள்ளேயே முங்கி கிடக்காமல் நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நம் வாழ்க்கையின் வெற்றியை நமக்கு கொடுப்பதற்கு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என்றென்றும் உன் அம்மா நான் உனக்காக வருகிறேன் என்பதனை தெரிந்து கொண்டால் போதும். காத்திருந்து உனக்கு உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்று சொல்கிறேன் என்றால் நீ எந்த அளவில் இந்த தாயானவளின் மனதில் இடத்தை பிடித்திருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். இந்த வராகியின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது என்கின்ற சந்தோஷத்தோடு நீ செய்கின்ற எந்த ஒரு செயலையும் தெளிவாக செய்து கொண்டிரு. உனக்கு எப்பொழுதுமே வெற்றி என்பது நிறைவாக கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
யாராலும் அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியாது என்ற சூழ்நிலை இருக்கும் பொழுது என் பிள்ளை உன்னால் அது முடியும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே இந்த வராகி இருப்பதை நீ உணர்ந்து விடுவாய். நீ நல்லது செய்யும் பொழுது உனக்கே புரியும் நாம் எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் சரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்று, எந்த அளவில் நாம் நம் வெற்றியை பெற்று கொண்டிருக்கிறோம் என்று என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நல்லது நடக்க வேண்டி நான் தருகின்ற வெற்றி வாக்கினை உன் வாழ்க்கையாக மாற்றிக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.